Another one ball decider match, Gandhi Nagar versus Kuppakudi. ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிற ஸ்ட்ரைக்கர் நேம் கேட்டு சொல்கிறேன். நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பிரபா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விஸ்வா.
கொஞ்சம் விரைவுபடுத்துங்க நடுவர்கள்.
Striker name Daya. First one தெரிச்சு போயிருக்கு கவர்ஸுக்கு.
அடித்தால் அடிதாயாது குப்பக்குடி.
அவங்க கரெக்டான ஃபீல்டரை நிற்க வச்சு போட்டிருக்காங்க. ஒன்று கண்டிப்பாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க, ரெண்டு ரன். செகண்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக அங்கே ஃபீல்டருக்கு போயிருக்கு. ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. சிங்கிள்.
அருமையா
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சாட பார்த்தாரு, டைமிங் கிடைக்கல. குயிக்கராக வந்த காரணத்தினால கீப்பர் பாலுக்கு போயிருக்காரு. அகைன் ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார் ஃபீல்டருக்கு க்ளோஸாக போணுச்சு.
என்ன ஒரு அடிங்க குப்பக்குடி.
ஆனால் ஃபாஸ்ட்டாக போன காரணத்தினால ஃபீல்டர் ரியாக்ட் பண்ண முடியல. பவுண்டரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்கள் தயா.
அற்புதமான ஒரு பிளேயர், அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்துறாப்புல.
பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் நினைக்கிறேன். எடுத்துட்டாருங்க பேட்டில்.
என்ன ஒரு பேட்டிங்க
கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். அங்கே பவர் பிளேயில் ஃபீல்டர் வைக்கல, அதன் காரணமாக போயிடுச்சுங்க. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி.
குப்பக்குடி.
மற்ற பாலெல்லாம் தெளிவாக தரையில் ஆடி இருக்காங்க.
நான்கு போர்.
ரிமைனிங் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட last one. Chance for keeper. தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்து முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
அற்புதமான ஒரு விக்கெட். அதிரடி ஆட்ட நாயகன்.
இங்கே முதல் ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க குப்பக்குடி.
ஒரு விக்கெட்
ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கிராண்டட் ஒன்னா தாண்டி போயிடுச்சான்னு பார்த்தா கிராண்டட் ஒன்.
நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. எல்லாம்
செகண்ட் ஒன் சிக்கியா தட்டி விட்டு ஓடினாரு. அங்கே ஃபீல்டர் தெளிவாக இருக்க காரணத்தால சிங்கிள் மட்டும்தான் இருக்கும். தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பால் அந்த இடத்துல போய் நிற்கிது. ஓடி எடுக்கிறன்னு கணக்கில் எடுத்துக்குவாங்க. ரெண்டு இது வரைக்கும் மூணாவது ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. நாலாவது ரன் கூட ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா
தண்ணியில் பட்டுருச்சுப்பா. நிர்ணயிக்கப்பட்ட
கிராண்டட் டூ. நெக்ஸ்ட் ஒன் கீழே குத்தி தான் பிடிச்சாருன்னு நினைக்கிறேன். எல்லாரும் அப்பீல் பண்ணாங்க. கீப்பருக்கு தெரிஞ்ச உடனே அப்பீலே பண்ணலை. சென்ஸ் ஆஃப் மைண்டுங்க கரெக்டாக சொல்லியிருக்கான்னு சொல்லலாம்.
அம்பேரின் தீர்ப்பை இறுதியானதும் உறுதியானதும் கூட. அருமையான ஒரு பந்து வீச்சு.
இந்த மாதிரி விஷயம் எப்போயுமே கிரிக்கெட் அழகுபடுத்துன்னு சொல்லலாம். போன மேட்ச் காசி போயிருந்தாரு. இந்த மேட்ச் கீப்பரு கீழே குத்தி பிடிச்சாங்கன்னா அப்பீல் பண்ணவே இல்லை. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக வந்துருச்சு. கிராண்டட் ஒன்னா ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா தண்ணிக்குள்ளே போனால் கிராண்டட் டூ சொன்னாங்க. ரெண்டு ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க பிடிச்சாருங்க இந்த முறை. ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு. தேர்ட் ஓவர் பட எங்கள் விஜி வந்திருக்காரு. சைக்கிள பிரபா. ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டி போய் ஆனார். சான்ஸ் ஃபார் ஒரு ஃபீல்டர் தாண்டி போக ஒரு ரன்னையும் தாண்டி ரெண்டாவது ரன் ஓட பார்ப்பாங்க. நாலு ஸ்டாப்புங்க ஃபீல்டர்லேருந்து. ரெண்டு ரன் ரெஸ்ட் பண்ணிட்டாங்க முதல் பந்திலேயே.
Next one மறிச்சு அடித்தார். அங்கே கேப்பில் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணாருங்க. தெளிவான த்ரோ, ஒன்று தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், சிங்கிளோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மிஸ் பண்ணிட்டாருங்க. உடச்சி போட்டிருந்தாலும் டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய சுத்து, பேக் டு பேக் ரெண்டையும் டாட்டா போட்டிருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் விஜி.
அருமையான பந்து வீச்சியா, என்ன
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி மறிச்சு மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. தாண்டி போகுதா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா உட்காந்து தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காருன்னு சொல்லலாம் அங்கே ஃபீல்டர்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, அது தடுப்பாளன் கையில்.
ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் ப்ரெஷர் எடுத்து விக்கெட்டையும் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ் பண்ணால் தமிழ் மாறன். நேருக்கு நேர் லாங் ஆஃபில் விட்டு பிடிக்க தான் முடியும். முன்னாடியே குத்திருச்சு பந்து. ரெண்டு ரெஸ்ட் பண்ண முடியுதான்னு பார்த்தா த்ரோ செம்ம ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காருங்க. நல்ல த்ரோ, ஒரு சிங்கிள்.
அருமையான பேட்டிங்க.
இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க.
விக்கெட் மூன்று.
அடுத்தடுத்த ஓவர் வெரி சிக்கனமான ஓவராக மாற்றிருக்காங்கன்னு சொல்லலாம் காந்தி நகர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட ரகுமான் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் வெரைட்டி சூப்பராக அடிச்சாருங்க. ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது அட்டமில் தட்டி எடுத்ததுனால ரெண்டாவது ரன்னு ஓடி எடுத்துட்டாங்க எங்கள் ரெண்டு பேட்ஸ்மேன் சேர்ந்து.
அதை தடுத்து
நெக்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட்டாருங்க பிகைண்ட் தசமில் தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். சர்ப்ரைஸ்லேயும் தாண்டி போயிடுச்சுங்க. ஸோ பவுண்ட்ரி தண்ணிக்குள்ளே விழுகும்னு நினச்சேன், தாண்டி போயிடுச்சு பவுண்ட்ரி.
லைன் நம்பர்
பாலோட next one chance for height தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. யார் கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா பால் வரைக்கும் வந்தாங்க, கேட்சை பிடிக்க முடியல. ஒன்று ரெண்டாவது ரெஸ்ட் பண்ணிட்டாங்க இங்கே.
வானத்தை நோக்கி தூக்கி அடிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டுன்னு குட்டா ஒரு சிங்கிள் ஓடி எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், பாலோட ஃபிஃப்த் ஒன் பேட்டில் நிக்கு நல்லா டேக் அண்ட் அடுத்த விக்கெட் இழக்கிறாங்க. நீ பேட்ஸ்மேனா எங்கள் நிவாஸ் வந்திருக்காரு. கடைசி ஒரு பந்தை சந்திக்க. எல்லா வாட்டியும் கடைசி பால் வரும்போது என்ன பண்ணுவாரோ அதாங்க இந்த வாட்டியும் பண்ணியிருக்காரு. ஆறோ நாலோ எப்போவுமே மாற்றுவார்.
அம்பயர்
இந்த முறை ஃபோராக மாற்றிருக்காரு. இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
நான்கு.
முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க, முப்பத்தி ஆறு டார்கெட். பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத காந்தி நகருங்க.
இதோ வந்து விட்டார்கள்.
What is opening பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கிங்கில் இருக்குது தமிழ், நான் ஸ்ட்ரைக்கில் சோழன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Prabha. First over first one பெரிய சுற்று குயிக்கராக நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
அருமையான ஒரு பந்து வீச்சியா,
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் பார் நல்ல டேக் ஆன் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க.
விக்கெட். அருமையான ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மனோஜ் பிரபாவோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் செம்ம ஃபாஸ்ட்டாக போணுச்சுங்க. ஃபீல்டருக்கு டைமிங்கே கிடைக்கல. மிட் ஆஃப் ஃபீல்டருக்கு குயிக்கராக போய் அந்த ரோட்டை கிராஸ் பண்ணிடுச்சுன்னு சொல்லலாம். ஒரு பவுண்ட்ரி மீட் பண்ண முதல் பந்திலே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு மனோஜ்.
ஃபோர் நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்து தெளிவாக போட்டிருந்தாலும் கரெக்டாக ஆடினாருங்க.
என்ன பேட்டிங்க, மட்டார் கட்டார் தட்டார் தான்.
ஸோ கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி ஆடிருக்கான்னு சொல்லலாம். ரெண்டு ரன்னு கண்டிப்பாக ஓடிடுவாங்க. ரெண்டு பாலோட ஃபிஃப்த் ஒன். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். அப்படி இருந்தும் ஃபாஸ்ட்டாக ஒரு சிங்கிள் ஓட்டாங்க இங்கே.
தட்டார் தட்டார் கட்டார்
ஃபஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. எல்லா ஃபீல்டரும் ஒன்றுக்கு ஒன்றாங்க. நான் கேட்சை பிடிக்க முடியல, கொஞ்சம் முன்னாடியே குத்திருச்சு. ஒரு சிங்கிள். இதோட முதல் முதல் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட மணி பேட்டில் நிக்கு. ஸோ அந்த பவுலர் எப்படி ஃபர்ஸ்ட் ஓவர் பிரபா ஸ்டார்ட் பண்ணாரோ அதே மாதிரி எங்கள் மணியும் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
விக்கெட்.
ரெண்டாவது ஓவரோட ரெண்டாவது பந்து லோ ஃபுல் டாஸ் எதிர்த்து அடிச்சிருக்காரு. கவர்ஸில் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபீல்டர் கரெக்டாக வந்து எடுத்து அடிச்சாருங்க. ஸோ ரன்னிங்லேயே எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுறான்னு சொல்லலாம் அந்த ஃபீல்டர். அதன் காரணமாக சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் அதே ஃபீல்டர்கிட்ட தேடி போயிருக்கீங்க.
இது மட்டார் மட்டார் நிக்குதியா.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதை பார்த்து ரெண்டாவது ரன் கால் பண்ணாங்க. கீப்பர் ரெண்டுக்கு த்ரோங்க. ஐயோ ஐயோ சேஃபா. ஸோ பேட்ஸ்மேனு கீப்பரையும் எடுத்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. தெளிவான delivery, dot ball.
அருமையான ஒரு பந்து வீச்சு,
Next one chance for தெளிவான டெலிவரிங்க.
அருமையான ஒரு பந்து வீச்சியா,
பேக் டு பேக் டாட் பாலை பதிவு பண்ணிக்கிறக்காருங்க. Next one chance for keeper. நல்ல டேக்கனான்னு பார்த்தா இன்னொரு ஃபீல்டர் இடையில பூந்து பிடிச்சிருக்காரு கேட்சை.
அருமையான கேட்சியா.
ஸோ துரிதமாக செயல்பட்டுருக்கான்னு சொல்லலாம்.
யாருமே எதிர்பார்க்கல.
இங்க
என்ன
ரெண்டு ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க. ரிம்னி இருக்க ரெண்டு ஓவருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு கிட்ட அடிக்கணும். ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத.
மிக சிறப்பாக ஸ்கோர்.
தேர்ட் ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட பிரபா அப் டு யாக்கிங் தெளிவாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். கால் குத்து பந்து காலைல எடுத்துகிட்டு வந்து குத்திருக்காரு பந்தை. ஃபர்ஸ்ட் பாலே dot ball. Second one up to yorking வித்தே கொடுக்காத பந்துன்னு சொல்லலாம். இதையும் தெளிவாக யாக்கிங் லென்த்தில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. What and throw எக்ஸாக்டாக அடிச்சாருங்க பவுலருக்கே.
என்ன ஒரு துரோங்க.
சரியான த்ரோ, ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அகைன் வித்தே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும். பேட்ஸ்மேன் பெரிய ஷாட்டுக்கு ரெடியாக இருந்தாலும் ஸோ டைமிங்கே கொடுக்கல.
தாமரைக்கனி அவர்களுக்கு அருமை தம்பி சபரிவாசன் அவர்களால் தாமரை
கரெக்டாக யாக்கிங் லென்த்தில் அடிச்சிடறாரு பாக்ஸ் டு பாக்ஸில் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடித்தார், கேப்பில் போயிருக்கு. ஸோ வித்து கொடுத்த பந்து ஆனால் ஃபாஸ்ட்டாக வந்திருக்கு. ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணிடுறாங்களா விக்கெட்டானு பார்த்தா பிடிச்சி அடிக்கலைங்க பவுலர்.
இரண்டு.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்குனே லாங் ஆஃபில் ஃபீல்டர் இல்லை, கொஞ்சம் தள்ளி கவர்ஸில் தான் வச்சுருந்தாங்க. ஃபீல்டரால் போக முடியல, பந்து பவுண்டரிக்கு போயிருக்கு. லாஸ்ட் ஒன்று நினைக்கிறேன். அகைன் ஒரு லோ ஃபுல் டாஸ் இங்கே அடித்தா டேரக்ட் ஹிட் இல்லைங்க. ஒரு வேளை டேரக்ட் ஹிட் தான் விக்கெட்டாக இருந்திருக்கும்.
என்ன ஒரு துரோ.
நல்லா பேக்கப் போயிருக்காங்க. சிங்கிள். இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு அறிவிக்கப்படும். அதற்குள் கட்டுப்படுத்தினால் குப்பக்குடி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
மூணு ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க. கடைசி ஆறு பாலுக்கு பதினாறு. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே ஆறுக்கு பதினாறு பாரதி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் பேக் ஃபுட்டில் ஒரு ஃபுல் ஷாட், ஆனால் டைமிங் கிடைக்கல. ஒன்று ரெண்டு ரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நிவாஸ் விரட்டி வந்து எடுக்கிறதுக்குள்ளே விரட்டி ஓடி எடுத்துட்டாங்க. ரெண்டு.
குமரேசன்
செகண்ட் ஒன் அஞ்சுக்கு பதினாலு. சான்ஸ் ஃபார் லாங் ஆஃபில் கேட்சை பிடிச்சிடுறாங்களா?
டைமிங் கேட்சுங்க.
பிடிச்சிட்டாருங்க பிரபா. சூப்பரான கேட்சு, விக்கெட் இழக்கிறாங்க.
என்ன ஒரு கேட்சியா, அற்புதமான ஒரு
ரெண்டா நாலு பாலுக்கு பதினாலு. நியூ பேட்ஸ்மேன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு. கேட்சுக்கு போனாங்க, நான் பிடிக்க முடியல. பவுலரே போனார். நல்ல எஃபோர்ட். ஆனால் நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தாலும் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால். எப்படி இருக்க ரெண்டு பாலுக்கு பதிமூணு அடிக்கணும். மேட்ச் பால் ஒயிட்.
இது ஒரு
ரெண்டு பாலுக்கு பன்னெண்டு. ரெண்டையும் கிளியர் பண்ணணும். மறிச்சு அடித்தார். கிராண்டட் ஒன்றுங்க. லாஸ்ட் ஒன் மறிச்சு அடித்தார் மிட் விக்கெட்டில். ஆனாலும் ஃபீல்டர் அப்படிங்கிற பட்சத்தில் கேட்சை தான் பிடிச்சிருக்காரு நிவாஸ்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து வெற்றி வாகை சூடிய அணியினர் வெற்றி ஆண்டவர் துணையோடு.
கேட்சோட மேட்சை பிடிச்சி இரண்டாவது அணியாக இங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க குப்பக்குடி.